பின்னாடி ஒரு ஆள் இருக்காரு. <laughs> இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹேங் ஓவர் படத்தில் வருவார்ல தலைவர்.
நம்ம இப்போ உள்ள வந்து
ஃபாரின் படத்துலலாம் பார்த்துருக்கேன் நான் அந்த மாதிரிலாம்.
இதோட வேஸ்ட்டு எல்லாமே வந்து அது சாப்பாடு கொடுத்து. இது ஆஸ்டிச்சு, இது குட்டி தான் இது.
ஆ
இதுக்கு முன்னாடி நாங்கள் ரெண்டு எபிசோடு அப்லோட் பண்ணிட்டோம். இது வந்து மூணாவது எபிசோடு. ஸோ அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா தான் இந்த வீடியோட கண்டினியூ என்னங்கிறது உங்களுக்கு கிளியராக தெரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உள்ள போலாமா?
ஸோ காய்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா சன் கண்ணூர்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதோட கேஜுக்குள்ளே தான் வந்திருக்கோம். நான் உள்ளே போயிட்டு வீடியோ எப்படிங்கிறத காட்டுறேன். நல்லா பெரிய கேஜாக வச்சுருக்காங்க. இதுக்கு வந்துட்டாங்க, எல்லாம் ஓடியான்ட்டாங்க.
நாங்க வந்து நின்னோட எல்லாம் இங்க வந்துருச்சுங்க.
எல்லாம் அங்கங்கே தனித்தனியாக இருந்துச்சு. நாங்கள் இங்கே வந்தோடனே எல்லாம் அப்படியே பறந்து வராங்க.
இங்க இங்க வருது பாருங்க, இங்க பாத்தீங்களா?
எல்லாம் அப்படியே வந்து ஒட்டிக்கிட்டானுங்க எல்லாம். சரி உள்ளே போய் பார்ப்போம்.
இதுதான் இதுக்கு ஃபேவரட்டு.
ஆ ஆமாம் ஆமாம்.
சும்மா கை நீட்டி வச்சுக்கோங்க.
இந்தாங்க, நீங்கள் கொடுக்குறீங்க. சும்மா பக்கத்தில் போங்க, இன்னும் பக்கத்தில் போங்க. இன்னும் அது ஃபேஸ் கிட்ட போங்க, ஒன்றும் பண்ணாது.
சரி, பேட்டரி இருக்கு சுற்றுற லோடா.
ம்
மஞ்சு அது பேர்.
ஃபீமேல் கேமல் மஞ்சு.
கொம்பு மாதிரி ஏதோ வச்சிருக்கு.
அது பேட்ச் குத்திருக்கும் ரைடிங்க்கு இன்னும் கொஞ்சம் நாளைக்கு ட்ரெயின் பண்ணுறதுக்கு.
Okay okay okay. Ostrich நான் இப்போ தான் ப்ரோ நேரில் பார்க்குறேன் இதை.
எப்படியா?
ஆமாம் ஆமாம், ஆஸ்ட்ரிச் பார்த்தல.
இது ஆஸ்ட்ரிச், இது குட்டி தான். இது இது இன்னும் நைன் ஃபீட் வரையும் வளரும்.
ஆ
இது
அப்பா, இது பழகுமா நல்லா?
ஒன்றும் பண்ணாது.
ம்
இது பேர் பூனம். இது வெள்ளிக்கண் குதிரைன்னு சொல்லுவாங்க.
ம் ஆஹா,
ஃபீமேல் தான் இது, ஃபீமேல் ஹார்ஸ்.
ஓகே ஓகே.
இது வந்து நம்மளோட மற்ற ஹார்ஸை விட இது நம்மள்ட்ட ரொம்ப அட்டாச் ஆகிடும்.
ஆஹா.
நம்மள்ட்ட.
ஸோ சார் தான் வந்து இந்த ஃபார்மோட ஓனர், மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. சார் எவ்வளோ நாளாக இதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது டுவெல் இயர்ஸாக நம்ம அந்த ஃபீல்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
ஆமாம், டுவெல் இயர்ஸாக சின்ன கோழி அப்படிலேருந்து ஆரம்பித்தது, புறா அதுலேருந்து ஒன்று ஒன்றா அப்படியே ஆட் ஆன் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு இப்போ குதிரை, ஒட்டகம், ஆஸ்ட்ரிச்சு இந்த மாதிரி எக்ஸாட்டிக் வெரைட்டிலாம் ஆட் ஆன் பண்ணி.
சரிங்க சார். ஆ ஓகே ஓகே சார். ம் ம் பார்த்தேன், நிறைய இம்போர்ட்டட் வெரைட்டிலாம் நிறையா வச்சுருந்தீங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
Okay okay sir. இப்போ ஒரு நார்மலாக ஃபார்ம் வைக்கணும் அப்படின்னா எவ்வளோ சார் இடம் வேணும்? எவ்வளோ இடம் இருந்தால் ஒரு சின்னதாக ஒரு ஃபார்ம் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி?
இல்லை, ஃபார்ம்னா ஒரு ஃபைவ் ஏக்கர்ஸ் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும்.
ம்
ஒரு அஞ்சு ஏக்கருங்கிறது ஒரு சின்ன செட்டப்பாக பண்ணிடலாம்.
ம்
மூணு ஏக்கர்லேயும் பண்ணுறாங்க.
ம்
இப்போ ரொம்ப நியூக்ளியராக மூ ரெண்டு ஏக்கர் ஒரு ஏக்கரில் இன்டகிரேட்டடாக சின்ன லெவலில் ஒரு பாண்டு அப்படிங்கிறத பண்ணலாம்.
ம் ம்
இருக்கிறத தகுந்து நம்ம செட்டப் பண்ணிக்கலாம்.
Okay okay sir.
என்ன இருக்கோ அது ஒன்று. ஆனால் பேசிக்காக ஒரு ஒரு ஆட்டு பண்ணை வைக்கணும்னா ஒரு ஃபைவ் ஏக்கர்ஸாவது இருக்கணும்.
Okay okay sir. ஆ
ஒரு நூறு ஆடு அப்படின்னு வச்சா கூட ஒரு ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ஆடுங்க நல்லா தாராளமாக சாப்பிடலாம்.
ம்
அப்போது நாற்பதெல்லாம் சொல்லுவாங்க, ஆனால் இருபத்தஞ்சி டு முப்பது ஆடு தான் ப்ராக்டிக்கலாக இருக்கும்.
ஓகே
அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபைவ் ஏக்கர்ஸ் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த ஃபார்மை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறது.
okay okay sir.
ஆமாம்,
ஆ
மெயின்டெனன்ஸ் தான்.
மெயின்டெனன்ஸ் தான்.
மெயின்டெனன்ஸ் தான்.
ஆமாம்.
சின்னதாக ஒரு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ இடம் தேவை அப்படிங்கிறத நம்ம Ibrahim Farms owner Shahid sir வந்து ரொம்பவே அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவ்வளோதாங்க. நாங்கள் இந்த ஃபார்மை நல்லா சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். இந்த இடத்துக்குலாம் கண்டிப்பாக நீங்களும் வாங்க. நாங்கள் இந்த பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறமா வீட்டுக்கு திரும்ப போகிறப்ப மைண்டு ரொம்பவே ரிலாக்ஸாக இருந்துச்சு. இந்த ஃபார்மோட லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் மறக்காமல் வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்பவே thanks. And நம்ம வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே பார்க்கலாமே. சீக்கிரமாகவே நான் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.